அப்போ மாறன் வந்து ஒரு வாரம் கழித்து சிதம்பரம் வந்து என்னை பாரு, அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு வாங்க, அவன் வந்து பார்க்க சொல்லி சொல்லி தகவல் சொல்கிறாரு. சரி வரேங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள அமுச்சு விட்டுறேன்.
நீங்கள் பிரிஞ்சிடுறீங்க,
நான் பிரிஞ்சிடறேன். நான் மட்டும் இருந்து திருப்பூரில் இருந்துறேன்.
அங்கேயே இருந்துடுறேன்.
அப்புறம் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு திரும்ப மாறனை சந்திக்கிறேன். மாறனை சந்திச்சுட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த பொருள் நிறையா இருந்துச்சு இல்லை கொஞ்சம், அந்த ஜாமான் போக்குவரத்து அது எல்லாத்தையுமே அவர்கிட்டயே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நான் திரும்பவும் கிளம்பிடுறேன். நான் வந்து 2 நாள் கழித்து மாறனை கைதாகிடுறாரு
சிதம்பரத்துலேயே
சிதம்பரத்தில். ரெண்டாவது முறை வர சொல்கிறாரு. வர சொல்கிற அவர் கைது செய்யப்பட்டுறாரு. அப்போ எனக்கான தொடர்பு எல்லாம் துண்டிக்கப்பட்டுருச்சு. நான் யார்ட்டையும் போய் எந்த தொடர்புக்கும் நான் போக முடியலை,
போக முடியல, யாரோடவும் பேசுகிறதும் மற்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது.
வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. இப்போ மீண்டும் நான் நம்ம பகுதிக்கே வரேன், அரியலூருக்கு. இங்கே வந்து இங்கே என்னோடய நண்பர்கள் வட்டத்தில் கொஞ்சம் பேர் அப்போ திருச்சியில் படிக்கிறாங்க. அவங்க எல்லாம் உறையூரில் தங்கியிருக்காங்க மேன்ஷனில். அவங்க கூட தங்குறேன், அங்கே இருக்கேன். கியூ பிரான்ச் பார்க்குறாங்க, ஆனால் என்ன தெரியாது. அவன் படிக்க சின்ன பையனாக தான் இருப்பேன், என்ன அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் கியூ பிரான்ச்சில் சொன்னாங்க, அமல்ராஜ் சார்லாம் என்ன பார்த்துருக்காரு, இப்போ நீன்னு தெரியாமல் போயிடுச்சுடா அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
பார்த்து பேசு.
அப்படியே பயணிக்குது கொஞ்ச நாள் அப்படின்னு கூட இருக்கும்.
ஒரு 3 மாத காலம் அந்த அளவு போகும்.
அதுக்கப்புறம் சென்னைக்கு போகிறேன். சென்னைக்கு போயிட்டு சங்கர் சுப்பையாவை தொடர்பு எடுக்கிறேன். தொடர்பு எடுத்து முத்துக்குமார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்போது முத்துக்குமாரோட செல்ஃபோன் நம்பரை எனக்கு அவர் கொடுக்குறாரு. நான் ஒரு பூத்தில் போய் பேசுகிறேன். பேசிட்டு YMCA பில்டிங்க்கே வர சொல்கிறாரு.
சென்னை
சென்னை YMCAக்கு வர சொன்னால் மேலே துரைசாமி ஐயா வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு வர சொல்கிறாங்க. அங்கே போகிறேன், முத்துக்குமார் இல்லை. நான் திரும்ப லிஃப்ட்டில் இருக்க வர போகிறது கொளத்தூர் மணி என்ன உள்ளே வராரு. கொளத்தூர் மணி என்ன, நீ ஏன் இங்கே என்ன இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு மாதிரி வர சொன்னாங்க. சுற்றி போலீஸ் நிற்கிது, நீ ஏன் இங்கே வந்த அப்படின்னு போய் ஒன்றும் தெரியாத மாதிரி கிளம்பி இங்கேயிருந்து போயிடு, ஃபுல்லாக வாட்சிங்கில் இருக்குது இந்த ஏரியா அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா அப்படின்னு அவன் எனக்கு அப்புறம் சந்தேகம் வரல. அவன் டக்குன்னு லிஃப்ட்டை விட்டு கீழே இறங்கிட்டு நான் உடனே கடை வழியாக பூந்து வெளில போயிடுறேன். அப்புறம் கொஞ்ச நாள் அங்கே
உங்களால் அனுமானிக்க முடியல, அங்கே போலீஸ் இருக்குதுங்கிறது தெரியல.
தெரியல. நான் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறேன். கிளம்பி ஒரு கடையில் போய் வேலை செய்கிறேன். திரும்பவும் முத்துக்குமார் எண் இருக்கு, ஆனால் தொடர்பு எடுக்கலை அவர். சரி என்ன பண்ணலாம், ரொம்ப நெருக்கடி ஆகுது. அப்புறம் ஒரு நண்பர்கள்ட்ட மூலியமாக பேசுகிறேன். ரொம்ப தூரம் ஓடிக்கிட்டு இருக்காத, பார்த்துக்கலாம், கேஸ் 1 2 தானே இருக்குது, வழக்கில் பேசிப்போம், நீங்கள் கைதாக பார்த்துக்கலாம்னு சொல்கிறாரு.
இப்போ கைதாகும்னு சொல்லும்போது திரும்ப நான் முத்துக்குமாரே தொடர்பு எடுக்கிறேன். முத்துக்குமார் தொடர்பு எடுத்தேன். அவர் திருச்சிக்கு வர சொல்கிறாரு, முல்லைக்குறிஞ்சி ஹோட்டல் தான். அவர் ஒன்று கியூ பிரான்ச்சி இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன்ட்ட தகவல் சொல்லியிருக்காரு. அவங்க தயாராகவே இருக்காங்க என்னை பிடிக்கிறதுக்கு.
முத்துக்குமார் உங்களை சந்திக்க வர சொன்ன இடத்துக்கு நீங்கள் போகும்போது போலீஸ் அங்கே இருக்காங்க. தஞ்சை பின்னால் டிஎஸ்பி ஆனதுக்கு ராஜேந்திரன்,
ராஜேந்திரன் அவர் இருக்கார். அவங்க ஜூஸ் வாங்கி கொடுக்குறாரு. நான் பணம் தான் கேட்டிருந்தேன். இல்லை கொஞ்சம் லேட்டாகும், கொஞ்சம் தாமதமாகும், நான் திரும்ப தரேன், இப்போ வந்துடுவாங்க, நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருங்க, 2 நாளில் உங்களை தொடர்பு எடுக்கிறேன், இங்கே கொஞ்சம் காவல்துறை நடமாட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது, பார்த்து இருங்க, பார்த்து போங்கன்னு சொல்கிறாரு முத்துக்குமார்.
முத்துக்குமார் திருச்சியில் சந்திச்சு
நான் திருச்சியில் சந்தித்து இருக்க தங்கி இருந்ததுனால எனக்கு அந்த உள்ளூர் நண்பர்கள் இருக்காங்க. அவங்க தான் என்ன கொண்டு திருச்சியில் ஒரு இடத்துல விட சொல்கிறேன், கலையரங்கம் தேட்டருக்கு பின்னாடி சந்தில் விட சொல்கிறேன்.
கிட்ட அங்கிருந்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க.
அப்போ முத்துக்குமார் இந்த கேள்வி என்னை கேட்குறாரு, எப்படி வந்தீங்கன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நண்பன் வந்து இங்கே விட்டுட்டு போனான்னு சொல்கிறேன். இதே கேள்வியா யார் அந்த பையன்னு சொல்லி அந்த ராஜேந்திரன் சார் கேட்குறாரு, விசாரணையில்
உன்னை கொண்டு வந்து இங்கே விட்ட ஆள் யாருன்னு அவர் கேட்குறாரு.
கேட்குறாரு.
அப்போ இந்த தகவல் அங்கே போயிட்டுது.
போயிடுச்சு. அப்போ நம்ம உறுதிப்படுத்திக்கிறோம் யார் மூலியமாக கைது செய்யப்பட்டோங்கிறத
எதிர்பாராமல் நடந்ததா திட்டமிட்டு நடந்தாங்கிறது உறுதிப்படுத்த வாய்ப்பாக இருக்கு.
உறுதி வாய்ப்படுது. அது பஸ்ஸில் உட்காடுறான்,
இல்லை, முத்துக்குமார்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க நண்பர்கள் கொண்டாந்து விட்டுருக்காங்கன்ட்டு. ஜூஸ் குடிச்சிட்டு
அவர் கிளம்பிடுறாரு. நான் அப்புறம் சரி நான் ஒரு நம்ம உறையூருக்கு போவோம், நம் நண்பர்கள் அறைக்கு போவோம்னு சொல்லிட்டு ஒரு பேருந்தில் போய் உட்காடுறேன். அந்த பேருந்தில் யாரும், பேருந்தில் இருந்த எல்லாருமே காவல்துறை தான், கியூ பிரான்ச்சு தான் இருக்காங்க. அந்த பஸ்ஸை நிறுத்தியே வச்சுருக்காங்க. அப்படி போனோடனே அப்படி லாக் பண்ணாங்க. வந்ததே சட்டையை அப்படி பிரித்து பார்த்தாங்க. சைனைடு வச்சுக்கிற அளவுக்குலாம் தமிழ்நாடு இன்னும் அந்தளவுக்கு வளரல, விடுங்க அப்படின்னு சொல்லி கேஷுவலாக தான் பேசுகிறேன் அவர்கிட்ட. அப்புறம் வந்து கண்ணை கட்டி கூட்டிகிட்டு போகிறாரு. அப்புறம் போய் விசாரிக்கும்போது நான் சொல்கிறேன், இந்த மாதிரி முத்துக்குமார் பண்ணுவார்னு.
இந்த கேள்வி வருது.
நான் அடுத்த நான் வந்து அந்த அம்மா அப்பயும் இந்த அம்மா நான் தான் காட்டில் சிகரெட் அடிப்பேனா, பீடி குடிப்பேன், சிகரெட்டு வேணும் அப்படிங்கிறான், வாங்கிட்டு வந்து தராங்க. அப்புறம் உனக்கு என்ன பிடிச்ச உணவு கேளு வாங்கி, அது என்ன கேட்டாலும் எல்லாம் கிடைக்குமே, கிழங்கு கிடைக்குது. இந்த கேள்வியெல்லாம் வரும்போது சொல்கிறேன். அப்போது நீ இந்த முத்துக்குமார் விஷயத்தை வந்து வெளியில் சொல்லாத, ஒரு 50,000 நான் உங்கள் வீட்டுக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ராஜேந்திரன் சார் சொல்கிறார். நான் வீட்டுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் ரொம்ப எனக்கு ரொம்ப மன பாதிப்பில் இருக்கேன், என்ன மாதிரி எவ்வளோ பேர் ஏமாற்றுவாங்க, நான் பெருமொழி யாருமே இல்லை, இது வரைக்குமே நான் யாரையுமே தோழர்னு கூப்பிட மாட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன எல்லாரும் தோழர்னு சொல்லி கூப்பிடுவாங்க, நான் யாரையுமே தோழர்னு கூப்பிட மாட்டேன். ஏன்னா அது ஒரு உயர்வான சொல்,
இவங்களை அந்த சொல்ல பயன்படுத்துறதுக்கு
எல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்ட்டு நான் அதை வந்து அண்ணன்பேன் பேர் சொல்லி கூப்பிடுவேன், சாரும்பேன், இந்த மாதிரி இது யாரையுமே தோழர்னு மட்டும் நான் அவ்வளோ சீக்கிரத்தில் வராது, அது அதோட முடிஞ்சு போச்சு.
வாயில வர்றதில்லை.
அப்புறம் என்ன ஒரு
அப்போது முத்துக்குமார் மேலான கோபம், அமைப்பு மீதான கோபம் எல்லாம் உங்களுக்கு கடுமையாக இருக்குது.
இருந்துகிட்டு தான் இருந்தது. அப்புறம் சென்னைக்கு தஞ்சாவூர் கூப்பிட்டுட்டு போவாங்க. அப்போ ரவிச்சந்திரன் சொல்லி எஸ்பி கியூ பிரான்ச்சில் அவர் ஒரு ஐயர்வாள், அவர் நல்ல மனிதர் தான். அவர் நிறையா
எவ்வளோ நாள் நீங்கள் இதோட இருந்திருப்பீங்க ராஜேந்திரன் சாரோட?
3 மாதம் வச்சுருக்காங்க. 90 நாள் வச்சுருந்தாங்க.
காவல் நீதிமன்றத்துக்கும் மன்றத்துக்கும் கூட்டி போகல.
கூட்டிகிட்டு போகல.
பெரிய அளவில் விசாரணை மட்டும்தானா, வேற ஏதாவது?
சும்மா கேட்பாங்க நிறையா கேள்விகள். என்ன ஒரே கேள்விகள் தான். எங்கே பிறந்த, எங்கே படித்த, காவல்துறையுடைய இது, நீ எப்படி வந்த, ஆரம்பித்த, எப்படி அமைப்பு போன,
இதில் ஏதாவது முரண்பாடு வருதாங்கிறத பார்க்குறது தான்.
அவங்கள்ட்ட சொல்கிறத அவங்கள்ட்ட மாற்றி சொல்கிறேன்னா இதில் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா அப்படிங்கிறது தான். அதை மாற்றி மாற்றி கேள்வியாகவே இருக்கும். நமக்கும் அதே தெரிஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதுதான். அது அப்படியே போய்கிட்டே இருந்தது.
3 மாதம் போகுது.
அப்புறம் வந்து எஸ்டிஎஃப்ல வந்து ஃபோர்ஸ் பண்ணி என்னை கேட்குறாங்க.
கியூ பிரான்ச்சு பிடிச்சிருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியுது.
தெரியுது. தெரிஞ்ச உடனே என்னை கேட்குறாங்க, கொண்டு வந்து விடணும் அப்படின்னாங்க. அப்போது ராஜேந்திரன் அதில் கொஞ்சம் உறுதியாக இருந்தார். நான் கொடுத்தா எழுத்துப்பூர்வமாக தான் கொடுப்பேன், அன்அஃபிஷியலாக கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறுதியாக இருந்தாங்க. நான் அன்அஃபிஷியலாக கொடுத்துருந்தா அவங்க சித்திரவதை பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு எது வேணால் செஞ்சுருக்கலாம். ரெண்டாவது வந்து காவல்துறை இதில் வந்து ஒரு 2000த்துக்கு பிறகுலாம் வந்து நிறைய மாற்றங்கள்.
நடவடிக்கையில் மாற்றங்கள் வந்துருச்சு.
ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து மாறி வந்ததுக்கப்புறம்
தலைமை
எஸ்டிஎஃபோட நடவடிக்கைகள் மாறுது.
2000க்கு முன்ன இருந்த எஸ்டிஎஃப் நடவடிக்கைகள் வேற, 2000க்கு பிறகு வேற
பிறகு வர அப்போ அது வரைக்கும் இருந்த தேவாரம் தான் சும்மா தான் வச்சுருந்தாங்க. விஜயகுமார் தான் இதாக இருந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாகரிகமாக நடத்துறதுக்கான வழிமுறைகளை அவங்க கையாளுறாங்க.
வந்துடுது.
அப்போது என்ன ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கேருந்து sathiyamangalam பகுதி தான் போகிறோம்.
எஸ்டிஎஃப் கொடுக்கப்பட்ட பிறகு அங்கிருந்து போறீங்க.
sathiyamangalam த்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். இப்போ விஜயகுமார் வராரு. இவெல்லாம் நம்ம சின்ன நம்ம டீம் எல்லாம் பட்டாலியன் பையன் மாதிரி இருக்கா, இவனெல்லாம் இப்போ எப்படியா கண்டுபிடிச்சி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பேசிட்டு உள்ளே போகிறாரு.
பெருசாக வித்தியாசம் தெரியல.
தெரியல இவனெல்லாம் எப்படி இப்போ கண்டுபிடிக்கிறது, வர்ற பரவாயில்ல கியூ பிரான்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. அப்போ என்ன கேட்குறாங்க, ராஜா ஹுசேன், மோகன் நிவாஸ் டீமு, அந்த டீமு இந்த டீமுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எல்லாம் வந்து விசாரிப்பாங்க. விசாரிக்கும்போது
அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச ரோலை பற்றி விசாரிப்பாங்க.
விசாரிக்க வருவாங்க, விசாரிப்பாங்க. அவங்க ஃபோர்ஸோடு தான் வருவாங்க, அவர் மாதிரி இது பண்ணுவாங்க. ஆனால் கியூ பிரான்ச்சு கூட இருப்பாங்க. அந்த அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும், அவ்வளோதான். என்கிட்ட யாரும் வரக்கூடாது.
அந்த அளவுக்கு கியூ பிரான்ச் பாதுகாப்பாக இருந்தாங்க.
கியூ பிரான்ச்சு பாதுகாப்பு. கியூ பிரான்ச்சில் அதுதான் நமக்கு கிடைச்சது. தொடக்கூடாது, என்னை வந்து தேவையில்லாமல் இது பண்ணக்கூடாது, கீழெல்லாம் உட்கார வச்சு இதெல்லாம் பேசக்கூடாது, சேர் போட்டு தான் உட்கார வைக்கணும். என்ன கேள்வி கேள்வி கேட்டுங்க, அவன்கிட்ட என்ன எவ்வளோ நேரம் ஆனாலும் நீங்கள் விசாரிச்சுக்கிங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் தெளிவாக இருந்தாங்க. அதெல்லாம் அவங்க கூடயே இருப்பாங்க.
அவர் கேட்குற நேரத்தில் உணவு மற்றதெல்லாம் வரும். அங்கேயும் இதே தான், காட்டுக்கு போய் எங்கே போனீங்க, என்ன பண்ணீங்க, இது பண்ணீங்க, அது தகவலையே கேட்பாங்க அவங்க. நான் நடந்ததே சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதுதான். அப்புறம் செந்தாமரை கண்ணன், அதில் ஐஏஎஸ்ல இருந்தது செந்தாமரை கண்ணன் இருந்தார். அவரோட நடவடிக்கை மட்டும் கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்.
மாறுபட்டதாக இருக்கும்.
இந்த ஹேண்ட்கப் போடுறது, ரீடிங் செயின் போட்டு கட்டுறது, இந்த இதெல்லாம் அவர் ஃப்ரீயாக விடு அப்படின்றார். அப்போ நமக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்ட மாதிரி ஒரு ஃபீல்.
ஒரு மனிதனுக்கு தேவையான மரியாதையும் சுதந்திரமும் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழல் வரும்.
மற்றவங்கெல்லாம் வந்தால் டக்குன்னு ரீடிங் செயின் போட்டு கட்டி வச்சிருவாங்க, ஹேண்ட் கப் போட்டுருவாங்க. அந்த இதெல்லாம் அங்கே இருக்காது. அது வந்தாருனாலே என்ன அது அப்படின்னு தான் எடு எல்லாம் வெளில கிளம்பு அப்படின்றார். அவர் ஃப்ரீயாக இருப்பார். நீ என்ன ஃப்ரீயாக விட்டுருவாங்க. தேள் இருந்தாலுமே இந்த ரூமுக்கு போகிறது, இந்த ரூமுக்கு போகிறதா, பாத்ரூம் போகிறது, சிகரெட் அடிக்கிறது, இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர் ஃப்ரீயாக இருப்பார், நான் ஃப்ரீயாக இருப்பேன். அவரும் பேசுவார் நாள் கணக்கில். திடீர்னு ராத்திரி 12 மணிக்கு வருவார், 5 மணி வரைக்கும் பேசுவார், போயிடுவார். திரும்ப திடீர்னு காலையிலேயே வந்துடுவார், திரும்ப மதியம் வரைக்கும் பேசுவார். அவர் அப்படியே அப்படியே ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க, போயிட்டுருக்கு.
முடிவு தெரியாமே போயிட்டு இருக்கு.
அதுக்கப்புறம் கீழ்பிராஞ்சு ரிமாண்ட் பண்ணுன்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. அவங்க உடனே அப்போ இடையில என்கிட்ட நிறைய பொருள் ரெக்கவரி ஆகுது.
காட்டுக்குள்ள வச்ச பொருள்
நிறைய பொருள் ரெக்கவரி ஆகுது. அந்த ஃபஸ்ட்டு வந்து யானை தந்தம், இந்த நைட் விஷன்லேருந்து கொஞ்சம் துப்பாக்கி போக்குவரத்து அதெல்லாம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகுது. அதான் நான் பண்ணித்தரேன் எஸ்டிஎஃப்க்கு கேட்குறேன். அதான் கேட்குற விதங்களும் நடந்துக்கிற முறையிலும் தான் இருக்குது. இந்த ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாலாம் நம்ம கோவம் தான் நமக்கு வந்திருக்கும், இல்லை அன்றைக்கி சூழல் வேறு மாதிரி இருந்திருக்கும்.
போயிருக்காது.
அந்த இதுக்குள்ள நான் இங்கேயே சொல்லிட்டேன் கீவ்ராஞ்சலியை. ரவிச்சந்திரன் சார் என்ன விசாரிக்க முறைகள் வேறு ஏதாவது இருந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே ஐஜி ஆஃபீஸ் கூப்பிட்டு போவாங்க, பட்டினம் பக்கத்தில் ஐஜி ஆஃபீஸில் தான் அங்கே கீவ்ராஞ்ச் ஆஃபீஸ் கீழே இருக்கும் எஸ்பி ஆஃபீஸு. அங்கே வச்சுருக்கும்போது யாராவது கேட்டாங்கன்னா அந்த ஈழத்தமிழன் சொல்லும்பாங்க. தமிழ்நாடு விடுதலை படை மற்றவங்க வந்து யார் விசாரித்தாலுமே தஞ்சாவூர் கீ பிரான்ச் சொல்கிறவரே பதில் ஈழத்துலேருந்து வந்தேன், ஈழத்தமிழன்னு சொல்லிவிடு அப்படிம்பாங்க. சரின்னு சொல்லுவோம். யாரையும் பேச விட மாட்டாங்க. அவங்க கரெக்டாக இருப்பாங்க,
வெவ்வேறு ஆளுக்கு வந்து பேச விட மாட்டாங்க.
பேச விட மாட்டாங்க. வருவாங்க, பார்ப்பாங்க, யாருன்னு கேட்பாங்க, அவங்களே பதில் சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. யாருக்கிட்ட விட மாட்டாங்க. எஸ்பி மட்டும்தான் வந்து பேசுவார். அப்புறம் நான் ஸ்டேஜில் சொல்லிட்டோம், முடிஞ்சால் பார்க்குறது இல்லைன்னு செத்துட்டு போயிடுவோம், சாகிறது தான் வந்தது, செத்துடலாம் அப்படின்னு சொல்லி.
அங்கே சாகலான்னு வந்தோம், இங்கே
எங்கே செத்தான்னா அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவேன். நீ ஏன் அப்படிலாம் முடிவு எடுக்கிற, அந்த மாதிரிலாம் இல்லை, பேசிக்கலாம், வாழ்க்கை தான் வேறு மாதிரி, இதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அவங்க உளவியலாக நம்மளை பேசி இது பண்ணிட்டு இருந்தாங்க. இடையில அன்றில் மாட்டிடுறாரு.
ம்.
கைது செய்யப்பட்டுறாரு. அதுக்கு பிறகு
அவர் அங்கே வர்றாரா? இல்லை,
இல்லை, அவர் அங்கே வர்ற கைது செய்யப்படுறாரு. அவர் யதார்த்தமாக மாட்டார், ரோட்டில் வச்சு யதார்த்தமாக தான் அவர் கைது செய்யப்படுறாரு. அந்த முடிஞ்சது. அது முடிஞ்ச உடனே எஸ்டேப்புக்கு போகிறோம். எஸ்டேப்பில் என்ன ஒரு 1.5 மாதத்துக்கிட்ட வச்சுருக்காங்க.
அப்போ தான் பொருள்கள் எடுக்கிறது.
அது ஆமாம், கொஞ்சம் பொருட்கள்லாம்
செந்தாமரைக்கண்ணனுடைய அப்ரோச்,
ஆமாம். அது முடிஞ்சது, ரிமாண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்னோடய வழக்கில் மொத்தமாக விசாரிக்கிறதுக்கு லட்சுமணசாமி இன்ஸ்பெக்டரை தனிப்படையை போடுறாங்க.
காடுகளில் நடந்த வழக்குகள் சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்கு அவர் வர்றார்,
சிபிசிஐடியில் இருக்குது. சிபிசிஐடி வந்து ராஜகுமார் கேசம் மட்டும் பார்க்குற பெரியசாமி இன்ஸ்பெக்டர் தலைமையில் இருக்கும். மற்ற எல்லா வழக்குகளையும் வந்து விசாரிக்கிறது லட்சுமணசாமி இன்ஸ்பெக்டர் விசாரிக்கிறேன்னு சொல்லி போடுறாங்க. அவர் வச்சார். எனக்கு ஒரு 4 வழக்குக்கிட்ட இப்போ ஏற்றிட்டார்.
ஏற்றிட்டார்.
எனக்கு வெளித்திருப்பூர் வழக்கெல்லாம் கிடையாது, சம்பவத்தில் நான் இல்லை. வெளித்திருப்பு வழக்கு நான் துப்பாக்கி அந்த பறிமுதல் செஞ்சேன்னு சொல்லி அதில் ஒரு வழக்கு போடுறாரு. இங்கே ஒரு காட்டில் ஒரு 2 வழக்கு, பங்களாபுதூர் ஸ்டேஷன் தான் அவர் இன்ஸ்பெக்டரு. அவர் லிமிட்டில் 2 கேஸை போட்டு விட்றாரு. அவர் எடுப்பாங்க, வழக்கு வைப்பாங்க. ஒரு 5 நாள் 10 நாள் காவல் நீதிமன்ற காவல் விசாரணை கேட்பாங்க. அப்போ உள்ள நீதிபதி நடுவர் வந்து 2 நாள் கொடுப்பாரு, இல்லை 3 நாள் கொடுப்பாரு. அப்போ 3 நாள் இங்கே வந்து வெளில இருக்கிறது. அது என்ன ஒரு கட்டத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா வழக்குகளை யாரும் எடுத்து நடத்த முன்னு வரல, முன்னில்லை. மாறன் மற்றவங்களும் இங்கே இருந்துட்டாங்க. குளத்தூர் மணி அண்ணன், முத்துக்குமார் இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு மைசூர் சிறையில் இருக்காங்க.
மைசூர் சிறைக்குள்ள,
அமரலிங்கம், கோவிந்தராஜ் அன்றியில் இங்கே கோவை சிறையில் இருக்காங்க.
கோவை சிறையில் இருக்காங்க,
இப்போ நாங்கள் தான் இருக்கோம். வழக்கை நடத்துறது பாப்பமோன் ஐயா தான். ஆனால் யார் யாருன்னு தொடர்பு எடுக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பிணை எடுக்கலை. அது ஒரு கேள்விக்குறியாகவே போயிட்டுருக்கு சிறைக்குள்ளே இருந்துக்கிட்டு.
சிறைக்குள்ளே இருக்கீங்க.
இப்போ யாருமே உதவி செய்யலை. அப்போது நம்ம தான் அப்புறம் சரி நம்மளை தக்க வச்சுக்கணும், பாதுகாத்துக்கணும் அப்படிங்கும்போது எனக்கு அல்லுமாவில் அமைப்பில் நிறையா பழக்கங்கள் இருந்துச்சு, தொடர்பில் இருந்தாங்களா
சிறை தொகுதியில் நிறைய பேர் இருப்பாங்க.
நிறைய பேர் இருப்பாங்க. அதில் நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க நிறையா சொன்னாங்க, எதாவது பண்ணி இப்போ வெளில போகிறது வழி என்னவோ அதை பாரு, எங்களுக்கெல்லாம் கேள்விக்குறியாகவே இருக்குது, நாங்களே இத்தனை 5-6 ஆண்டுகளாக இருக்கோம், அதே மாதிரி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, சில அதிகாரிகளோட தொடர்புல மறுபடியும் நானே புதுப்பிக்கிறேன்,
அவங்க தான் சிறை கண்காணிப்பாளர்கள் சொல்லிட்டோம்னா ஒரு 3 மணி நேரத்தில் அதிகாரிகள் வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க. அப்போது அருளானந்தம் இன்ஸ்பெக்டரு ஐஎஸ்ல செந்தாமரை கண்ணனுக்கு அப்புறம் அவர் தான். அவர் நல்ல முறை, அவர் வந்து தெக்க உள்ளவர், நல்ல பேச்சு, ரொம்ப சாஃப்டாக கேரக்டராக இருந்தவர்.
இவர் ஏடிஎஸ்பி வந்தார், அவங்க இன்ஸ்பெக்டர் வந்துடுவார், அவர் அதில் வந்து வருவார்.
அருளானந்தம் வந்துருவார்.
என்ன ஏதுன்னு கேட்பார், தகவல் சொல்லுவோம், பேசுவோம். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிணையை வந்து தொடர்பு எடுப்போம். பிணை கிடைக்கும், பிணையை வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. லட்சுமணசாமி பெரியசாமி இன்ஸ்பெக்டர் தள்ளுபடி பண்ணுவாங்க,
சிபிசிஐடி எதிர்மனு போடு தள்ளுபடியாக
தள்ளுபடி ஆகும். இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வீரப்பனுடைய குருநாதன் சொன்ன சாத்தப்பிள்ளை வந்து
மாவட்ட நீதிபதி
மாவட்ட நீதிபதியாக வராரு. அவர் தான் வந்து பிணையை வந்து அது வெக்கேஷன் லீவில் வந்து அவர் இன்சார்ஜியாக தான் வராரு. அவர் வந்து பிணை கொடுத்துட்றாரு எல்லா வழக்குக்கும். உடனடியாக ஜாமீன்தாரை
ஆள் ஏற்பாடு பண்ணி நிறுத்துறீங்க.
நிறுத்திடுறேன். இப்போ வந்து பாலச்சந்தர் வந்து டிஜிபியாக இருக்கார். ஏன்னா வந்து காவல்துறை தான் கொஞ்சம் ரிசீவ் பண்ணுறாங்க. கோவை சைட்லேருந்து வெளியில் வர அருளானந்த இன்ஸ்பெக்டர் தான் வந்து என்னை கூப்பிட்டு வராரு.
வெளியில் வரும்போது அது எஸ்டிஎஃப்னுடைய இன்டெலிஜென்ட் விங் அருளானந்தம், சிபிசிஐடியில் லட்சுமண சாமி இருக்காங்க. இவங்களுக்குள்ளேயே சரியான ஒற்றுமை இல்லை. இவங்க விடுறாங்க, அவங்க தள்ளுபடி பண்றாங்க.
லட்சுமணசாமி பெரியசாமி இன்ஸ்பெக்டரை வந்து ராஜராஜன் இன்ஸ்பெக்டர் அடிக்கிறாரு, அரைஞ்சிடுறாரு. என் வழக்கில் பிணை கிடைக்கிது, பிணை கிடைச்சி பிணையை தள்ளுபடி பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி தள்ளுபடி பண்ணுறாங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நாங்கள் பெயில் எடுக்கிறோம், நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் அரைஞ்சிடுறாரு.
பெட்டிஷன் போடுறீங்களான்ட்டு. யார்? ராஜராஜன்.
ராஜராஜன் வந்து பெரியசாமி இன்ஸ்பெக்டர் அரைஞ்சிடுறாரு.
அவர் எஸ்டிஎஃப்ல இருக்கார். ராஜராஜன்
இவங்க பவரில் இருக்காங்க
பவர் இருக்காங்க. ஏதாவது ஒரு வகையிலான சில வேலைகளுக்கு உங்களை பயன்படுத்தலாம்னு நினைக்கிறாங்க, அதை அவங்க கெடுக்கிறாங்க.
நினைக்கிறாங்க, கெடுக்கிறாங்க.
நீங்கள் வெளியில் வந்தது 2002 இருக்கும்.
2002 லாஸ்ட்டு, ஆமாம் 2003 3
இல்லை 2003 3, அதாவது கிட்டத்தட்ட கைதாகி ஒரு 2 ஆண்டுகள்
2.5 3 ஆண்டு, 3 ஆண்டு ஆயிடுச்சு, ஓடிடுச்சு.
ஓடிடுது.
அப்புறம் அங்கேருந்து வெளில வரோம். வெளில வந்துட்டு sathiyamangalam கேம்பு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகும்போது சென்னமர கண்ணனையா அவர் பெரியய்யா எல்லாம் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டிலே மொத்த காவல்துறைக்கும் தலைமை இவர் தான், டிஜிபியை பார்க்க போகிறோம், பார்த்து நடந்துக்கணும், பார்த்து பேசணும் கேட்கறதுக்கெல்லாம் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்றா. முதல்ல வந்து சந்தித்த உயர் அதிகாரிலாம் வருது பாலச்சந்தர் அவங்கள தான் கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க மனைவி அவங்கெல்லாம் டைனிங் டேபிள்லாம் உட்காந்து சாப்பிட்டு வீட்டுக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்க.
வீட்டுக்கு தான் போகிறேன்.
கூப்பிட்டு போனோடனே சாப்பிட சொல்கிறாங்க. வேண்டாம்னா அப்புறம் டீ கொடுக்குறாங்க, பேசுகிறோம். கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாருங்க. இப்போ சின்ன பையனாக தான் இருக்கான், அவனுக்கு பிரச்சனை இல்லை, பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி பேசி அனுப்பிச்சி விட்றாரு. அப்புறம் எனக்கு கண்டிஷன் பெயிலு சிபிசிஐடி அலுவலகம்
கோவை ஈரோடு கண்டிஷன் பெயில்.
ஈரோடு, பெரியசாமி தான் இன்ஸ்பெக்டரு.
கையெழுத்து போட்டே ஆகணும்.
ஒரு நாளாவது மாற்றேன், உன்னை கேன்சல் பண்றேன் பாரு.
அப்புறம் இவங்க என்ன பண்ண முடியும், இவங்க தானே இப்போ இந்த ஜீப்பில் தானே கூப்பிட்டு போவாங்க. நான் தங்கினது வந்து இப்போ பாவேந்தன் வழக்கறிஞர் வீட்டில் தான் தங்கினேன். நாங்கள் கையெழுத்து போட அலுவலகம் போவோம், எஸ்டிஎஃப் வந்துடுவாங்க. அவங்களே நோட்டை எடுத்து ஃபில்லப் பண்ணிட்டு கையெழுத்தை வாங்கி இன்ஸ்பெக்டர் அலுவலகத்தை கொடுத்துருவாங்க. சிபிசிஐடி அலுவலகம் தான் இன்ஸ்பெக்டர் இதாக கடைசி வரைக்குமே அதான் அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்துச்சு, வந்துட்டு இருந்துச்சு.
நடந்துகிட்டு இருந்திருக்கு.
இப்போ என்ன பண்ண பிணைய உடனே தள்ளுபடி இது பண்ணுற அவர் மீண்டும் முயற்சி தான் பண்ணிகிட்டு இருந்தார் பெரியசாமி.
பெரியசாமி
இவங்க கையெழுத்தை ரத்து பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு கேன்சல் பண்ணோம்.
கண்டிஷன் கேன்சல் பண்றதுக்கு முயற்சி.
அப்புறம் உடனே ஐயாட்ட சொல்லி கையெழுத்தை ரத்து பண்ணோம். ஒரு 10 நாள் 15 நாள் கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் கையெழுத்து. ரோட்டை தூக்கிட்டு வந்துட்டாங்க எஸ்டிஎஃப். இங்கே வந்து டெய்லிலாம் வந்துட்டு போட்டுட்ருக்க முடியாது, பேசிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு
என்னைக்கு கண்டிஷன் கேன்சல் ஆகுதோ அன்னைக்கு மொத்தமாக கையெழுத்தோட வந்துருப்போம்
கையெழுத்தோட வரேன்னு சொல்லி நோட்டை எடுத்துக்கிட்டு இங்கே வந்துடுறாங்க. டெய்லியும் கையெழுத்து நான் ஒரு நாள் ஒரு நாள் தான். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டேன் ஊருக்கு.
ஊருக்கு.
நான் இங்கே வந்துடுவேன். அப்புறம் இங்கே சில எஸ்டிஎஃப்க்கு ஒரு டார்கெட் வைக்கிறாங்க, வீரப்பனை பிடிக்கணும்னு சொல்லி டார்கெட்டு. அது
அது அவங்களுக்கான நேஷனல் ஹைவே அதுதான். இதெல்லாம் சப்வே தான். அவங்க அதை நோக்கி தானே போயிட்டு இருப்பாங்க.
அப்போது அந்த டார்கெட் வந்து கொஞ்சம் எளிமைப்படுத்தணும்னா அது என்னால் மட்டும்தான் முடியுங்கிறது அவங்களுக்கு தெரியுது.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடுதலை ஆகி வந்த நேரத்தில் இளவரசன் குழு, வெவ்வேறு இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவங்க, இந்த மாதிரி ஆளுகள்லாம் உள்ள தொடர்புக்கு போகவும் வரவும் இருக்காங்க.
இஸ்லாமியர் குழுக்கள்லாம் ஒன்றும் பெருசாக போகலை.
அதில் ஒரு 10-11 மட்டும் போயிட்டு வந்துடுறாங்க. அது ஒரு டீம் போகுது.
போதான் நம்ம தெரியல. அப்போ நாங்கள் சிறையில் இருக்கோம், தெரியல.
முழுமையாக தெரியாது என்ன நடந்துக்கிறது தெரியாது.
இலவசம் குழு போகுது, இளவரசன் குழு போகுது. இளவரசனை பிடிக்கிறது தான் எஸ்டிஎஃபோட டார்கெட்டு. அப்போது இளவரசன் மட்டும்தான் வீரப்பனோட தொடர்பில் இருக்காங்கிறது எஸ்டிஎஃப்க்கு தெரியுது. இப்போ இளவரசனை பிடிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம், நான் இப்போ ஊருக்கு வர்றேன். இப்போ இளவரசன் வந்து இங்கே சுற்றிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காப்புல. ஒரு சில இடத்துல பார்க்குறோம். இப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீ வெட்டிட்டு பிடிப்பியே அடிச்சு போட்டு வச்சிருந்த கூட தகவல் சொல்லு, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாங்கள் வந்து அவனை தூக்கிக்கிறோன்னு தான் சொன்னாங்க.
எஸ்டிஎஃப்
ஆனால் அவர் பரணத்தில்
தொடர்பில் இருக்கார்.
ஒரு ஆள் கூட தொடர்பில் இருக்கார். அந்த ஆளை போய் நான் சந்திக்கிறேன். சந்தித்து பேசுகிறேன். இந்த மாதிரி வீரப்பன்ட்டு நிறையா பணத்தை எல்லாம் ஏமாற்றிட்டு வந்துட்டாங்க. அண்ணன் வந்து இலவசம் இதை தானே சொல்லிட்டாரு, நீ உதவி பண்ணினா உனக்கு என்ன வேணாலும் செய்வாங்கன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அவன் என்ன பண்ணுறான், நம்பலை.
அண்ணனை பார்க்கணும், இல்லை sathiyamangalam கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி.
ஓ, வீரப்பன் மேலே அவனுக்கு ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு.
இருக்கு,
அதில் அவனும்
பார்க்கணுன்னு சொல்கிறான். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வீரப்பன் பற்றின ஒரு தோற்றம் இருக்குல்ல, புனக்கறி அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு
மான்கறி, sathiyamangalam காடு,
அப்போது தகவல் அங்கே மேலே சொன்ன உடனே ரெடி கூட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி 2 சப்பை கறி ஒரு செட்டப் பண்ணி செட் பண்ணிடுறாங்க.
காட்டுக்குள்ளேயே ஒரு முகாம் ரெடி பண்ணிடுறாங்க.
முகாம் ரெடி பண்ணிடுறாங்க. பணம் வந்து ஒரு சாக்குப்பையில் நிறைய கட்டு கட்டாக அனுப்புகிறாங்க, கொடுக்குறாங்க பணம். அப்போ அண்ணனால் வர முடியல, கொஞ்சம் வெளில போயிட்டாரு, இன்னொரு நாள் உன்னை கண்டிப்பாக சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு,
இதெல்லாம் எடுத்துக்க,
உனக்கு என்ன தேவையோ நீ இல்லை எவ்வளோ வேணால் எடுத்துக்க பணம் அப்படின்னு சொல்லி பணத்தை கொட்டி விட்றாங்க. அவன் ஒரு ஒரு 10,000 ரூபா கட்டு மட்டும் எடுத்துக்கிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கிறேன் அண்ணன்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு வந்துடுறான். ஒரு டேப்லெட்ஸ் இருக்குது, ஒரு சில டேப்லெட் இருக்குது.
உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அவங்க பயன்படுத்துறதுக்கு பல இடங்களில் முயற்சி பண்ணாங்க,
அந்த டேப்லெட்டை இப்போ யூஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் தண்ணியில் குடித்தாலோ இது சாதாரணமாக இது பண்ணாலோ கசப்போ எதுவுமே தெரியாது.
தெரியாது,
நீங்கள் சாப்பிடுவீங்க, இயல்பான ஒரு தூக்கம் வந்துடும், தூங்கிடுவீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அது ஒரு வகையில் ஸ்லீப்பிங் டோஸ் தான்.
ஸ்லீப்பிங் டோஸ் தான். ஏன்னா எஸ் செந்தாமரை கண்ணன் அவங்களுடைய மச்சான் வந்து விஜய் ஹாஸ்பிட்டலுடைய மயக்கவியல் மருத்துவத்தில் பெரிய நிபுணர். அவங்க மூலியமாக அது ரெடி பண்ணுறாங்க. அதுதான் கடைசியாக இதுக்கும் யூஸ் பண்ணாங்க, வீரப்பனுடைய இதுக்குமே அதுதான்.